ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாட்டு ராஜா கிட்ட முத்தன் அப்படிங்கிறவன் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அந்த ராஜாவுக்கு மிருகங்கள் பறவைகள் பேசும் பாஷை தெரியும். முத்தனுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ராஜா விலங்குகள் பேசுறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது அவனுக்கு வியப்பா இருந்துச்சு. முத்தன் தான் அந்த ராஜாவுக்கு தினமும் உணவு கொண்டு கொடுக்குறாங்க. ராஜாவின் உணவுல ஒரு பகுதி மட்டும் தனியா தனி பெட்டியில ராணியே சமைச்சு தருவாங்க. ஒரு நாள் முத்தன் அந்த பெட்டியை திறந்து பார்த்தான். அந்த பெட்டிக்குள்ள ஏதோ துண்டு தூண்களாக சமைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டு பார்க்கிறான். அதை சாப்பிட்டதும் முத்தனுக்கு பறவை மிருகங்கள் பேசும் பாஷை புரிய ஆரம்பிக்குது. புதிய சக்தி கிடைத்ததும் அவன் அரண்மனையிலிருந்து அப்படியே புறப்பட்டு கிளம்பி விடுறான். ஒரு நாள் முத்தன் அந்த பெட்டியை திறந்து பார்த்தான். அந்த பெட்டிக்குள்ள ஏதோ துண்டு துண்டுகளாக சமைத்து வைக்கப்பட்டிருந்துச்சு. இது என்னவா இருக்கும்னு ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டு பார்க்கான். அதை சாப்பிட்டதும் முத்தனுக்கு பறவை பேசும் பாஷைகள் புரிய ஆரம்பிக்குது. புதிய சக்தி கிடைக்குது. அவன் அரண்மனையிலிருந்து கிளம்பி அப்படியே புறப்பட்டு கிளம்பிடுறான். அவன் குதிரையில கிளம்பி செல்லும் வழியில எறும்புகள் சாறை சாறையா போறதை பார்த்தான். எறும்பின் தலைவன் இவன் கிட்ட குதிரையை எறும்புகள் மிதிக்காத வண்ணம் செலுத்தும்படி வேண்டிக் கொண்டது. அவனும் அப்படியே செய்தான். எறும்புகள் நன்றி தெரிவித்தது. என்றேனும் உங்களுக்கு உதவுவேன் அப்படின்னு சொன்னுச்சு. அடுத்து அவன் செல்லும் வழியில குளம் இருந்தது. அங்கு 3 மீன்கள் அழும் குரல் கேட்டது. அவை புதருக்குள் உயிருக்கு போராடி கொண்டிருந்துச்சு. குளத்துல தாவி குதிக்கும் போது அவை தவறி புதரில் விழுந்துருச்சு. அத்தனையும் காப்பாத்தி தண்ணீருக்குள் மீண்டும் எடுத்து விட்டு கிளம்பினான். நன்றி மீன்களும் நன்றி தெரிவிச்சுது. அவன் கொஞ்சம் தூரம் ஒரு காட்டை தாண்டி போய் கொண்டிருந்தான். சின்னஞ்சிறு காகங்களின் குரல் கேட்டது. தாய் காக்கை அவைகளிடம் நீங்களே உங்கள் உணவை தேடிக் கொள்ளுங்கள் என்று கூறி மரத்திலிருந்து கீழே தள்ளி விட்டிருந்தது. அவைகளை தானியங்கள் உணவாக கொடுத்து விட்டு கிளம்பினான். அவை மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறின. அதன் பின் காட்டை கடந்து அவன் வேறு ஒரு நாட்டுக்குள் நுழைந்தான். ஊரே கோலாகலமா இருந்துச்சு. அந்த நாட்டு இளவரசி தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் சுயம்பரம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார். வேலைக்காரனுக்கு ஆசை, எப்படியும் இந்த போட்டியில கலந்து கொண்டு நாம இந்த நாட்டின் அரசனாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டான். போட்டியில கலந்து கொண்டான். போட்டியில வெற்றி பெறவில்லை என்றால் சிறையில் தள்ளி விடுவார்கள். போட்டி ஆரம்பமானது. அவனை ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. குளத்திற்குள்ள ஒரு மோதிரத்தை போட்டு அதை எடுக்கணும்னு கட்டளையிட்டாங்க. அவன் பயந்து மலைத்து நின்றான். குளத்திற்குள் நீந்த ஆரம்பித்த அவனுக்கு ஆச்சரியம். இதோ உங்கள் மோதிரம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ஒரு மீன் தன் வாயில் மோதிரத்தை கவ்வி கொண்டு வந்தது. அது அவன் புதரிலிருந்து காப்பாற்றிய மீன். இளவரசி அடுத்த போட்டி வைத்தாள்.
ஒரு மூட்டை அரிசி முழுவதும் தோட்டத்தில் கொட்டப்பட்டிருந்து விடுவதற்குள் ஒரு அரிசி விடாமல் சேகரிக்க வேண்டும். ஆகா, இது நடக்கவே நடக்காது, நமக்கு சிறைதான் அப்படின்னு முடிவு செஞ்சு அவன் தூங்கிட்டான். அவன் உதவி இருந்த எறும்புகள் ஒவ்வொன்றாக பொறுக்கி ஒரு மூட்டையை வைத்திருந்தது. அதனால் அதிலும் ஜெயித்து விட்டான். இறுதியான போட்டி, ஒரு தங்க ஆப்பிள் காய்க்கும் மரம் காட்டில் இருக்குது. அதை கண்டுபிடிச்சு ஆப்பிளை எடுத்துட்டு வர வேண்டும். அவன் இருட்டும் வரை தேடினான். பசுமை மரங்கள் மட்டுமே இருந்துச்சு. தங்க மரத்தை காணவே இல்லை. கவலையுடன் இருட்டிய பிறகு தூங்கிட்டான். காலையில் எழுந்து பார்த்தா அவன் அருகில தங்க ஆப்பிள் இருந்துச்சு. அவனிடம் உதவி பெற்ற காகங்கள் அந்த ஆப்பிளை தேடி கொண்டு வந்து அவன் கிட்ட போட்டிருந்துச்சு. அவன் அவைகளுக்கு நன்றி தெரிவித்தான். எல்லா போட்டியிலும் ஜெயித்ததால அவனை இளவரசி மணந்து கொண்டாள். அவன் ராஜாவாக அவளுடன் அந்த நாட்டை மகிழ்ச்சியுடன் வெகு நாள் ஆட்சி செய்தான். நாம் செய்த உதவி எப்பவுமே வீணாகாது. அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில எப்பவாவது பயன் தரும். நாம் யாரேனும் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு மறந்து விட்டாலும் கூட அது பின்னொரு நாள்ல நமக்கு யார் வாயிலாவது கிடைக்கும். செஞ்ச உதவியையும் இட்டு வைத்த விதையையும் வீணா போகாது. மிக மிக அவசியமான நேரத்தில் செய்யப்படும் உதவி இந்த உலகை விட மிக பெரியது. இது ஒரு அரபு கதை, குழந்தைகளுக்கான கதை. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.
பாய்.